சங்கிலியும் மோதிரங்களும் உங்கள்ட்ட தந்ததா சஜி?
இல்ல, என்னட்ட தெரியல.
நான் கலட்டினா கண்டனா, ஆனால் என்ன டைம் தரையில இப்போ காணையிலேருந்து வீடு எல்லாம் தேடிக்கொண்டு இருக்கிறா.
அவன் தேடிக்கொண்டே அப்படியே போக சொல்லுவான் தேடிக்கொண்டு.
என்ன என்னட தரையில நகை?
சும்மா
தந்தானா இவ சொல்றாவா?
என்ன எங்க தந்த நீ?
இவர் சொல்ற உங்கள்ட்ட காட்டுனா
சிரிக்க நிற்கிறது.
உங்கள்ட்ட தந்தான்றானப்பா, ஞாபகப்படுத்துங்க.
ஆனால் பாலரப்ப கொடுக்கணும்.
தான் நான் சிரிக்கிறேன். சரி, ஞாபகம்.
சும்மா ஏதோ காசுண்டா சும்மா வர இது ஒரு 5 ரூபா 10 ரூபா 50 ரூபா உழைக்கிறதுனாலும் பெரிய காசு. அப்போ உனக்கு நீ அடுத்த அப்போ நீ போற எனக்கு வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு வர்றது போலாண்டா.
அவன் நான் சட்டை பிடிக்க போகுது ரெண்டும்.
ஓ
இல்ல, இவர் இந்த அக்கறை இல்ல, ஒன்றும் இல்ல சொல்றேன்.
இல்லை இல்லை, நான் கேட்க மாட்டேங்கிறப்ப நான் அப்படி நான் உங்க மாத்திரம் இப்போ இருக்கிறேன்.
நான் உங்களுக்கு கவனம் இல்லையோ?
உங்களால் தான் எடுத்து வச்சுக்கிறா போல.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ராங்க் வீடியோ. அதாவது வந்து என்ன ஃப்ராங்க் பண்ண போகிறோம், யாரை ஃப்ராங்க் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னைய நேற்று இல்லை முந்தின நாள் போட்ட வீடியோக்குள்ள வந்து ஒரு காமெண்ட்ஸ் வந்து வந்தது. அக்கா உங்களோட ஹஸ்பண்ட்ஸ் பேஷன் நான் வந்து நீங்கள் ஒரு ஃப்ராங்க் வந்து பண்ணுங்க, அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு கோல்டை துளைச்சிட்டேன் மாதிரி ஃப்ராங்க் பண்ணுங்க, அவரோட ரியாக்ஷன் எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி கேட்டிருந்தவா. உண்மையிலுமே பார்த்தா இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஐடியா தான் இருந்தது. அப்போதான் நானும் ஒரு செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து நகைன்றதுல வந்து துளைச்சிருக்கேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே துளைக்கையில வந்து அஸ்மிக்கு வந்து 2 வயசுல ரெண்டாவது பிறந்த நாளுக்கு வந்து அத்தான் ஒரு நெக்லஸ் போட்டவர், ஒரு பவுன் நெக்லஸ். அது வந்து நாங்கள் வவுனியா போயிட்டு வரைக்கும் பஸ்ஸில் துளைஞ்சிட்டு, அவர் தான் வந்தவர், பஸ்ஸில் துளைஞ்சிட்டு அழகாண்டு அழுது தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. சரியான கவலை தான் அதுவும். அப்போக்கே அவர் பக்கத்துல இருந்தார். அப்போக்கே சரி ஓகே போனது போயிட்டு எடுக்கலாம்னு மாதிரி தான் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் தை மாசம் வந்து வவுனியா, அதுவுமே வவுனியா தான் போயிருந்தேன். நான் வவுனியா போய்க்க வந்து செயின் போட்டிருந்தேன், நான் பெண்டனும் செயினும் போட்டிருந்தேன், ஓமண்ட பெண்டன் செயினும் போட்டிருந்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மி வந்து என்ன நடந்ததுன்னு தெரியா விழுந்துட்டு. அப்ப அதுக்கு வந்து சொல்லியிருந்தவர் பேசியிருந்தவர், என்ன கவனமே இல்லை, சரியா போட்டுட்டு போயிருக்கணும், இல்லாட்டி நூல் சுத்தி போட்டிருக்கணும், அந்த மாதிரி வந்து பேச்சு விழுந்தது, சரியா பேச்சு விழுந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது அப்புறம் வந்து எந்த நகையிலையும் வந்து நான் துளைக்கல. ஆனா வந்து துளைஞ்சி வந்து திருப்பி எடுத்திருக்கேன். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா கை செயின் வந்து ஒரு பார்க்க போனா அது வந்து அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். சொன்னா அவ்வளவு அந்த கை செயினுக்கு என்ன சரியான விருப்பம்னு சொல்லணும். நிறைய தரம் வந்து விழுந்து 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 நிறைய ஆட்கள் வந்து எனக்கு எடுத்து தந்திருக்கணும். ஒருக்கா வந்து கிளிநொச்சி போய் கேட்கையுமே வந்து கை செயின் வந்து துளைஞ்சி கடையில வந்து நான் உடுப்பெடுக்க போய்க்க உடுப்பு மாத்தைக்க வந்து கை செயின் கலண்டு விழுந்துட்டு அப்புறம் அந்த கடைக்காரண்ணா வந்து எங்களுக்கு தெரிஞ்சால்தான் அவர் கால் பண்ணி உடனே சொன்னார், நாங்கள் வலிக்கிட்டு வந்தோன்னா உங்களோட கை செயின் விழுந்திருக்குது வந்து எடுத்துட்டு போங்கன்னு. பிறகு போய் திருப்பி போய் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான கை செயின் தான். ஆனா இப்ப அதெல்லாம் மறுது அப்படின்னு சொல்லி திருப்பி சுவேசன் ஒரு கை செயின் வந்து இப்ப செஞ்சு தந்தவர். எப்பன்னு சொல்றீங்கன்னு சொன்னா எப்பயுமா அச்சய தேதி 10ஆம் தேதிக்கு வந்து செஞ்சு தந்தவர்.
அச்சேதிரி 10ஆம் தேதி.
இதுதான் அந்த கை செயின் பாருங்க. அது அருந்து அருந்து விழுதுன்னு சொல்லிட்டு இது பிறகு புதுசா அச்சய திதியன் வந்து எடுத்த அந்த கை செயின். இப்படி நகை ஒவ்வொன்றா வந்து அஸ்மிக்குமே சேர்த்து எல்லாமே செஞ்சு தந்ததுதான். அஸ்மிக்கு கை செயின் எல்லாம் செஞ்சு தந்தவர். இப்படி துளைக்கேக்க வந்து நானா இருந்தேன், எனக்கு யாரா இருந்தாலும் எவ்வளவு கோவம் வரும்னு யோசிச்சு பார்க்கணும். இப்பயுமே வந்து அதே மாதிரி ஒரு பிராங்க் செய்ய அதே மாதிரியான இப்பயும் வந்து சேசனை விரட்ட போறேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு நடந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா வீடு குடியுறல், அதாவது சாறு வண்டியில வீடு குடியுறலுக்கு நாங்க போனாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மிக்கு கை செயின் போட்டிருந்தோம். அந்த கை செயின்ல வந்து ஒரு வளையம் அப்படியே கலண்டு அப்படியே அறுந்து விழுந்து தொங்கி கொண்டிருந்தது. அப்ப வந்து சுவேசன் அக்கா தான் அதையும் பார்த்துட்டு கை செயின் வந்து அறுந்திருக்குது, உடனே கலட்டி வைங்கன்னு சொல்லி அவாவா கலட்டி தந்தோம். நான் கலட்டி வந்து என் பர்சுக்கு கவனமா வச்சிட்டேன். இந்த சம்பவமே என்னத்துக்கான சொன்னா இப்ப நான் சொல்லுவேன் என்னன்னு சொன்னா குடியுறல் போனாண்டா அஸ்மியில கை செயின் வந்து அருந்தது கலண்டு நான் வந்து வச்சிருந்தா நான் இப்ப வந்து காணையில மடியில வச்சு விடுத்திட்டனோ தெரியல அந்த மாதிரி சொல்லுவேன். ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். அந்த கை செயினையுமே வந்து நான் காட்டுறேன் பாருங்க வாங்க. அதையும் கலட்டி கவனமா பர்சுக்காக வச்சிருந்தேன். பாருங்க இப்படி இறந்துருக்குன்னு சொல்லி சம்பவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. இதுல தெரியுதா? இந்த இந்த இதுல வளையம் இருக்கு, இந்த வடத்துல இருக்கு. இதுக்கு வந்து கலண்டு இப்படி தொங்கி கொண்டு வந்தா உடனே வந்து சுபேஷன் அக்கா வந்து கலட்டி வச்சவா அப்புறம் துளாஞ்சிரும் அப்படின்னு சொல்லி கலட்டி தந்தவா. நான் வந்து கவனமாக தான் வச்சிருந்தேன். ஓகே, இதை வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா நான் வந்து கலட்டி போட்டு மடியில வச்சிருந்தேன். நான் விழுத்திட்டனோ இல்லை என்னோ தெரியா மறந்து போன சேஷன் துளைஞ்சிட்டு இப்போ வீடெல்லாம் தேடி பார்த்துனாங்க. அக்காக்கள் தான் என்னோட வந்து அக்காக்களையும் கேட்டு பார்த்து நான் மாறிய வேனுக்கு விழுந்திருக்கான்னு பாருங்க சொல்லி அவையில பார்த்து இல்லையேன்னுட்டுனா என்னன்னு தெரியா பாப்போம் இப்படி ஒன்று சொல்லி பார்ப்போம். இப்போ எங்களோட அம்மா நான் வந்து சில நேரம் எடுத்து சொல்லி என்ன சொல்றது தெரியும். இப்போ எங்களோட அம்மா விட்டு நான் எடுக்க போறேன்னு சொன்னா அம்மா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னா சுபேசன் அஸ்மியில கைச்சேன் எதுவும் சஜி தந்தவளா ஒரு கை என்ன மாதிரி பாருங்க பார்த்து சொல்லுங்க. ஏன்னாண்டா கை செயின் வீடு ஃபுல்லாக தேடி இல்லை சாலி டைம் கேட்டாங்க, தேடி ஒன்றுமே இல்லை என்ன மாதிரி நீங்க சொல்லணும். அப்ப நான் சுபேசன் வரைக்கும் நான் வந்து இந்த என்ன தேடி பார்த்தேன் இல்லை என்ன மாதிரி நானும் வந்து என்ன துளைச்சதை பெரிய இது இல்லாம நான் சொல்றேன். துளைஞ்சிட்டு என்ன சரி அப்படி இப்படி என்ன மாதிரி சொன்னா பாப்போம் ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து செட் பண்ண போற கேமரா வந்து டிவிக்கு முன்னுக்கு வந்து ஒரு ரிசீவர் வச்சிருக்க டேபிள் இருக்கு பாருங்க, அதுல கண்ணாடி அதுல வந்து இந்த ஸ்டாண்டை வச்சு தான் செய்ய போறேன். அம்மா சேர்ந்து தான் என்னோட வர போறா. துளைச்சி போட்டு நீங்க சொல்லணும் அம்மா, துளாச்சி போட்டு நான் திங்கிற கதை கேட்க நீங்க சொல்லணும். துளாச்சி போட்டு உங்க கதை என்னென்ன மாதிரி எல்லாம் நீங்க கேட்கணும். ஓகே வாங்க, இதை வந்து நாங்கள் செட் பண்ணிட்டு சுவேசனுக்கு கால் பண்ணி கூப்பிடுவோம். ஓகே சரி அம்மா, இப்போ நீங்கள் சுவேசனுக்கு கேட்க போறீங்க. அது வந்து இப்போ நிறைய ரியாக்ஷன் வரணும்னா நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நிறைய நகையை சொல்லணும். ஏன்னு சொன்னால் பீச்சில் வச்சு உங்கள்கிட்ட நகை கலட்டி தந்தேன் தெரியுமா?
ஓ
அஸ்மின்ட என்டையே தந்துட்டீங்க. அஸ்மின்ட மோதிரம் எல்லாம் உங்கள்கிட்ட சரி, மோதிரம் செயினும் உங்கள்கிட்ட, கை செயின் என்னட்டா.
ஓ ஓ
இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, பீச்சில் வச்சு சஜி கலட்டி தரையில் என்னட்ட என்ன மாதிரி அதையும் சொல்லணும். இப்போ பாருங்க, எதை சொல்லுவாங்க, கை செயினையும் விட இதுகள் கூடையா இருக்குது, செயினும் மோதிரம். நீங்கள் சொல்லுங்க மோதிரம் அஸ்மின மோதிரமும் செயினும் உங்கள்கிட்ட தந்தவளா நீங்கள் கண்டனீங்களான்னு இப்போ கால் பண்ணி கேளுங்க. ஏன்னு போய் தானே குளிக்க கலட்டினவள் கையில் தரையில இப்போ காணையில தேடி கொண்டு காலுக்கு சொல்லுங்க. எடுங்க கோல். விளங்கிட்டேன் என்னண்டு
உங்களுக்கு என்ன சொல்லணும்?
சொல்லுங்க, பரவாயில்ல. என்ன ஆ
இப்போ சுவேதனடா கேட்கணும். அங்கே பீச்சில் வச்சு அஸ்மின்ற சங்கிலியும் மோதிரங்களும் கலட்டினவா இங்கே இப்போ காலையில் தரா உங்கள்ட்ட தந்தவாவா?
ஆ ம் ம் ஆ ஆ ஆ
சரியா? உங்கள்ட்ட தந்ததா சுவேசன்ட்டு கேட்குறேன்.
ஆ
ம். சுவேசன், இது அங்கே பீச்சுக்கு போனோமில்ல, அதில் வச்சு அஸ்மித நகையும் சங்கிலியும் மோதிரங்களும் உங்கள்ட்ட தந்ததா சாஜி?
இல்ல, என்னட்ட தெரியல.
நான் கலட்டினெல்லாம் கண்டனா, ஆனால் என்ன டைம் தரையில் இப்போ காணையில் வந்து வீடு எல்லாம் தேடி கொண்டு இருக்கிறா. உங்கள்ட்ட இது பர்சுக்கு இருக்கா பார்த்தனீங்களா?
ஆட்சியே காணையிலையா?
அஸ்மிந்த
ஒன்னே காணையிலையா?
ஓ மோதிரமும் சங்கிலியும்
என்னட்ட தெரியல.
அவ தேடி கொண்டு இருக்கிறாவே, காணையிலேன்னு தேடி கொண்டு இருக்கிறாங்க.
அவன் தேடிக்கொண்டே அப்படியே போக சொல்லுவான் தேடிக்கொண்டு.
ஒன்றுமே இல்லை, எல்லாம் இல்லை. ஒன்று என்னடி என்னாலும் தந்திருந்தாலும் நான் கவனமாக வச்சிருப்பேன்.
எங்க என்னட்ட ஒன்றும் தெரியல அவன்.
உங்கள்ட்ட தான் தந்தேன். கேட்க சொன்னா பேச்சு விழுது பயத்தில் என்ன கேட்க சொன்ன. இப்போ போகணும் எடுத்து பேசுக பார்த்தனீங்களா?
இல்ல, என்னட்ட தெரியல.
வடிவா பார்க்க சொல்லுங்க.
ஆ,
வடிவா பேசுக்கு ஒருக்கா பார்க்கட்டாம்.
நான் தம்பியில தான் நான் கலட்டி, நான் தம்பியில கலட்டி சாலிய கடை கொடுத்தனான். அவ அஸ்மீரி ஒன்றும் கலட்டல. நான்
என்ன உங்களோட தான் தந்தான்னு சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஹலோ
ஆ
ஹலோ ஹலோ. ஓ உன்னோட சரியா இல்லையா நான் உங்கள்கிட்ட
இல்ல இல்ல, என்னோட தெரியல.
வடிவா யோசிச்சு பாருங்க.
மரியா யோசிக்கிறான்னு என்னோட தெரியல. நீங்க
அப்போ காலையிலே சேசன் எல்லாரும் தேடி பார்த்துட்டேனே. ஆ ஃபோனை கட் பண்ணிட்டுதான் ஆள் இப்போ வேற.
ஃபோன் கட்டாயிட்டு வீட்டை வந்து உனக்கு நல்ல முழங்கல் முழக்க போகுது. நல்ல பூசைக்கு எண்ணெயை பூசி ரெடியாக வச்சுக்கோ.
என்னத்துக்கு என்ன புதுசு ரெடியாக வச்சிருக்கிறது?
அப்படித்தான் வந்தோடனே வேறு பேர் வந்து வச்சுவாங்க.
ஆள் வரட்டும் பாருங்க.
சரியோ?
ஆள் உண்மையாக நம்பிட்டேன்.
ம்
இப்போ வேற நான் இப்போ தேடி கொண்டு நிற்கிற மாதிரி தேடி கொண்டு நிற்கிறேன். பேர்ஸுகள் அதெல்லாம் கொட்டி. சரியா?
ஓகே.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை செட் பண்ணி அங்கே வைக்கணும். ஒருக்கா கால் பண்ணி திருப்பி கேளுங்க, வீட்டை வாரீங்களாண்டு. வீட்டை ஒருக்கா வரட்டாம? சரி,
சவுண்டு.
ஒருக்கா வரட்டாம சொல்லுங்க.
சுரேசன் ஒரு வீட்டை இருக்கா வாருங்களா?
ஆ வாரம் வாரம் இல்லைங்களா
ஒருக்கா வந்துட்டு போங்க. என்ன
அண்ணா போயிட்டு வரேண்ணா.
சரியா? ஆள் வருதா? இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? இதை இப்போ ஃபோனை செட் பண்ணி வச்சுட்டு ஆள் வரைக்கும் வீடியோ ஆன் பண்ணி விடுவோம் அதில் வச்சு. ஓகே, நாங்கள் வந்து ஃபோன் வைக்க போகிற இடம் இந்த இடம் மேலே இடத்த வச்சுட்டு ஓகே திருப்பி வச்சு விடுவோம்.
நான் படிக்கிறேன்.
ஆ நீங்கள் படிங்கம்மா, நீங்கள் படிங்கம்மா செல்லக்குட்டி. ஓகே பாப்போம் ரியாக்ஷன் எப்படி இருக்கண்ணே. என்ன சொன்னவர் சொல்லுங்கம்மா, என்ன சொன்னவர்?
என்ன ஒன்றும் தெரியலையா?
தெரியலையா? ஆ காலையில என்ன அப்படியே போக சொல்லுங்கன்னு சொன்னது.
தம்பியில நகை மட்டும். ஓ காண இல்லையாண்டா அப்படியே போட்டாங்க.
அப்படியே போக சொல்லுங்க, எங்க போய் பார்ப்போமா?
ம் இப்போ
சரியா? பர்ஸ் எல்லாம் கொட்டி தான் தேடிக்கொண்டு நீங்கள் உங்களோட பர்ஸ் எல்லாம் தேடுங்க அந்த சோபாவில் நின்று.
ம்
நான் எந்த பர்ஸ் எல்லாம் தேடுறேன். சரியா? அப்படின்னா தான் நம்புவேர். Okay done. Okay, இப்போ வந்து நான் செட் பண்ணிட்டேன். ஆனாலும் வந்து அவர் லைட்டை போடுங்க, கொஞ்சம் லைட் செட் பண்ணிட்டேன். இப்போ அவர் வந்து பைக் சத்தம் கேட்கும் அப்பைக்கம் நான் வந்து ஒன் பண்ணினேன்னு சொன்னோம். ஓகே ரெடி ஆயிரும். Okay done. Okay சரியா? வடிவாக செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் பெருசாக தான் கதை போடுவோம் அவன் உங்களோட வேக்க கிண்டிக்கணுங்க. என்னால் எப்படியும் வந்து வேறு வேறு இடத்துல எல்லாம் வந்து நின்று கேள்வி கேட்பேன் நினைக்கிறேன். ஆனால் வந்து உண்மையாக சொல்ல போனால் இது வந்து சத்தியமாக வந்து அவருக்கு ஃப்ராங்க் பண்ணுற மாதிரி தெரியவே தெரியாது. பாப்போம் ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். என்னென்னா ஆ காணலையா, காணலாட்டி அப்படியே போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போம் என்ன மாதிரி வருதுன்னு. அஸ்மி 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 இங்க வாங்க இருக்கா.
என்ன?
நகை யார்கிட்ட கொடுத்தீங்க? அண்டைய கலட்டிங்க நாங்க.
நீங்கள் தானே கலாட்டி நான் சொன்னேன். இப்போ சுவேசனோட தந்தானே சொன்னால் உரிமையாக பேசுறீங்க. என்ன சொல்றீங்க?
யார் வந்த என்னட்ட?
சஜி சொல்லிட்டு தான் உங்களோட கலாட்டி என்ன தெரியல, என்னோட தெரியல.
எப்போ வந்தவ? எப்போ வந்தவ?
சஜி உங்களோட தான்
நீங்கள் நகையெல்லாம் கழட்டி வைங்கன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா சரி?
சேதன் வலிச்சா சேதன்
எங்க என்னோட தரையில நகை சும்மா நான் எடுத்து வைக்கல.
சும்மா இதை எடுத்து வச்சு தெரியும்.
எங்க கிடந்த?
அன்னைக்கு கலட்டி அம்மாட்ட கொடுத்த மாதிரி எடுத்து வச்சு
இல்லை, நான் எடுக்கல சத்தியமா.
என்னடா என்னோட சத்தியமா நான் எடுத்து வச்சிருக்கேன்.
தம்பியில மட்டும்தான் நான் கழட்டி சாலியை கடை கொடுத்தேன். கடவுளால சத்தியமா.
சாலிய காடு சாலிய காடையும் காடும் ஜாலிய காடையும் இல்லையா?
உண்மையா இல்லை. அம்மாட்ட கேட்டீங்களா? எங்கட அம்மாட்ட?
இல்லை
ஆட்ட மாட்டேன்.
எங்கட அம்மாட்ட? எங்கட அம்மா வரவே இல்லை.
இல்ல அம்மா வரையில.
அம்மா வரையும் இல்லையோ.
ஐயோ இல்ல சுரேசன் அன்றைக்கு ஒரு ஆள் கலட்டி தந்த உங்கள்ட்ட நகை அன்றைக்கு.
ஹலோ.
அன்றைக்கு சுவேசங்கள் எடுத்து தந்தது.
ஓ ஆ சரி சரி சரி.
இப்போ
கை செயினும் எல்லாம்
நாளைக்கா? சரி சரி
அஸ்மியில கை செயினும் அதோடையா
சரி சரியா.
கை செயினும் எல்லாம் அறந்தான்னு சொல்லி குடியூரலாண்டு.
ம்.
இல்லையே.
எனக்கு சுவேசெல்லாம் சந்தேகம் இருக்கு.
சுவேசன் பர்ஸ்
இல்லை, என்னட்ட இல்லை, உண்மையா இல்லை.
அப்ப அன்னைக்காரன் உங்கள்ட்ட காட்டி தந்தது
அது அன்றைக்கு சுவேசன் கழட்டி என்னோட தந்த நான் ஆ வச்சுக்கிறீங்க.
ஆ இல்லை, உண்மையா இல்லை, சத்தியமா இல்லை.
உண்மையா? சத்தியமா? அஸ்மியா கூட சத்தியமா இல்லை.
அஸ்மியாவோட சத்தியமா இல்லையா?
என்ன எனக்கு தெரியும் உங்களுக்கு கவனம் இல்லை.
எங்க மாறும் காணில.
அதுக்கு நான் கை செயின் மோதிரங்கள் அவாட மோதிரம் பிள்ளைன்ற செயின் எல்லாம் உண்டா.
ஆட்டாட மோதிரம்.
பிள்ளைன்ற மோதிரம்
அஸ்மியில 4 மோதிரம்
ஆ
உவாட கை செயின்
இல்ல எந்த இல்ல அஸ்மியில அறந்தான்னு சொல்லி செல்லாக்கா கலட்டி தந்த சங்கிலி அதையும் கொண்டா தான் வச்சேன்.
சங்கிலியா கை செயினா?
இப்ப கை செயின் அஸ்மியில அப்படியே இது விட்டுட்டேன் இல்ல, குடியுரல் போட்டுட்டு போனா அப்படியே
கை செயின்
அந்த செயின் யார் கலட்டி வச்சது?
விட செயினும் நான் தான் கலட்டிட்டு.
கலட்டி உங்களோட இப்போ தந்தானே இப்போ சொல்கிறாவா?
என்னட்ட எங்கடி தந்த நீ?
ஐயோ கடவுள் காத்து. சதிக்கு எந்த நேரம் துடைக்கிறதான வேலை. இது என்னடா இது என்னன்னு தெரியல. என்ன இடத்துல இருந்தால் நான் கவனமாக வச்சிருப்பேன். நீங்கள் என்னட்ட ஒன்றுமே தெரியல. இங்கே நான் இந்த பேக்கு கவனமாக கொழுவி கொண்டு வந்தேன். நீங்கள் எங்கே வச்சிங்க எனக்கு தெரியாப்பா. நீங்கள் ஆச்சு பொம்பளை பிள்ளை நகையில் அக்கறை இல்லை.
ஐயோ வேற பேக் கொண்டு நான் இல்லையாங்க.
இல்லை ஈர உடுப்பு பேக்குங்க. அதுக்கு ஏன் வைக்கிறீங்க? அது இருக்க வைக்க மாட்டீங்களே.
என்னம்மா போய் இல்லையா எங்க
எனக்கு தெரியா. அப்போ என்னோட தரவே இல்லையே. நான் கவனமாக பார்க்க நான் இவ்வளோ நகைகள் கவனமாக வச்சு கொடுத்து நான் அக்காடு நகையெல்லாம் எனக்கு என்னோட தந்து நீங்களே இல்லையே.
சாலிய கடையும் இல்லையா?
இல்லை சாலியை காடையும் கொடுக்கல. அவ சஜி சொல்லுது உங்களோட தான் தந்தா. சுவேசன் தான் கடைசியாக கலட்டி கொண்டு நகை நான் கொடுத்தேன் நான் சொல்லுது.
நான் கலட்டி நான் சரியா போறேங்க. கலட்டி உங்கள்கிட்ட சொன்னா இல்லை, நீங்க போடுறீங்க சங்கிலி ஒரு கலட்டி வைங்க, அதாட்ட கொடுத்தீங்க அம்மா.
ஆ கலட்டி யார்கிட்ட கொடுத்தா? உங்களோட அம்மா இல்லை கொடுத்துருந்தோம்.
அது பெரிய சங்கிலி.
அது பெரிய சங்கிலி சாலியா காடனாக
அதான் நான் போட்டிருந்தேன்.
ஓ
அதை கலட்டி அம்மாட்ட கொடுத்துட்டேன் நான்.
ஓ
சாலியா காடனாக சுவேசன் சங்கிலியெல்லாம் அது என்ன எடுத்தாந்து நான் உடனே அதெல்லாம் தந்துட்டேன்.
அஸ்மினா நான் தான் கலட்டி நான்
அப்போ அதை பற்றி நான் தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி
கலட்டி போட்டு அந்த வீடியோ எடுத்துக்கொண்டுலண்ணா.
அடி அங்கே தான் பீச்சில் விட்டுட்டு வந்தாச்சும் வந்துருக்கியா அப்பா. இல்லை இல்லை இங்கே ஒன்றுமே இல்லை. நகையிலக்க பொட்டுகள் வாங்குறாங்க இருந்தது அவ்வளோ நகையும் இல்லையா அதுக்குள்ள போ. அந்த கை செயினும் அதுக்குள்ள மோதிரங்கள் அதுக்கு என்ன ஆ
இன்னொன்று விடுங்க. ஃபோன் ஒன்றும் ஆயிட்டா?
வடிவா கொண்டு போங்க. உடுப்பு வேக உடுப்பு வேக.
உடுப்பு வைக்க வைக்கலையம்மா, வச்சா நான் பேர்ஸுக்கு வந்துட்டு பேர்ஸுக்கு உங்களோட பேர்ஸ் கொடுங்க.
அப்போ சுரேஷ் பர்ஸ்
இந்த பஸ் இல்லை.
இல்லையம்மா அவளை நாங்க என்னண்டம்மா இதுக்குள்ள பாக்குறது இப்படி? உங்கள்ட்ட நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. உங்கள்ட்ட இருந்து நானு
என்னடா நாங்கள்
ஏ
வாடிவா ஞாபகப்படுத்தி பாருங்க.
தெரியல. நீங்கள் ரெண்டு பேர்
நான் கலட்டி நான் அஸ்மின்
ஏ
ஏ சுவேசன் வர முதல் அஸ்மியை கூட்டி கொண்டு போனது நீங்கள்.
நான்
அஸ்மினை நாங்க கலட்டிட்டு நான் சொன்னால இந்த என்ன நான் கலட்டிடுறேன் கலட்டிட்டு சொன்னான் இல்ல கலட்டுறேன்.
ம் ஆட்டே ஆட்டை நான் கலட்டுறேன்னு நீ சொன்னி.
வீடியோ கட் பண்ணிட்டு. சரி ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ராங்க் ஒன்று செய்வோம்னு தான் பார்த்தேன். ஆனா வந்து உண்மையா இது வந்து ஃப்ராங்க்ன்ற வந்து நான் வந்து பொய்யா செய்ய விரும்பல, வந்து உண்மையா ஃப்ராங்கா இருக்கும்னு சொல்லி தான் செஞ்சது. ஆனா வந்தாலும் வந்த உடனே அவர் தான் அடிக்கல அதுன்ற மாதிரி ஒரு கத்தி போட்டு சின்ன ஒரு கத்தெல்லாம் கத்தி போட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு, தன் போன் அதுல வைக்க போக அந்த கேமரா கண்டுட்டு சுபேசன். அதனால வந்து அவர்கிட்ட ரியாக்ஷன் வந்து பெருசா நாங்க பார்க்கலாம் போயிட்டுது பார்த்தா. ஆனா வந்து சுபேசன் இன்னும் தெரியல கண்டுபிடிச்சிட்டே டிவி மேசில போனை வைக்க போய் வைக்க கண்டுபிடிச்சிட்டே. இப்போ வந்து நான் பிளான் மாத்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா பிளானே வந்து சுபேசன்ட வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியல. அப்ப பிளான் பி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சுபேசன்ட தங்கச்சி சுயானா வந்தா பீச்சுக்கு, அவாவில வந்து போல போட்டு விடுவோம். இப்ப அங்கதான் போக போறோம். போயிட்டு நாங்க வந்து அவ கேட்போம். இப்ப நான் கேட்க மாட்டேன், அவன் அண்ணா கேட்பேன். எப்படியும் அண்ணாக்கு தங்கச்சிக்கு சண்டை வருவது இல்லை. சுபேசன் போய் கேட்கட்டும், நகை உன்னோட கலட்டி தந்து நான் எங்க இப்ப நகையை காணையில என்ன மாதிரி கேட்கட்டும் பாப்போம் சுயானா ரியாக்ஷன் அதோட சரி அவாண்டான்னு பாப்போம் என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான்னு சொல்லி. சுபேசன் பேசாண்டு இது இல்லை. நான் சொன்னான் முதலும் செயின் துளைச்சது பஸ்ஸுக்குள்ள துளைச்ச நான் அப்ப சரி ஓகே எடுக்கலாம் அந்த மாதிரி போட்டேன். அதே மாதிரி என்ன அஸ்மில செயின் துளைச்ச நான் சொன்னான். அஸ்மில நான் துளைக்கவே எல்லாமே அஸ்மி தான் துளைச்சது. ஆனா அதுக்கு வந்து எனக்கு பேசினவர் கவனமா போட தெரியாது, ஒரு சுத்தி பேசி போட தெரியாது அந்த மாதிரி. ஆனா இப்பயும் வந்து பேச அந்த ரியாக்ஷனை காணையில சுவேசன் உண்மையா நகை துளைச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? ஒண்ணு செஞ்சிருக்க மாட்டீங்களா? ஓகே வாங்க, நாங்க இப்ப அங்க போய் அவாவை கேட்போம். ஓகே, இப்ப நான் மாமிக்கு வந்து கால் பண்ணி சொன்னான். இப்ப மாமி நிக்கிறாங்க கிட்ட நான் சொன்ன மாமிக்கு கால் பண்ணி சொன்னான் என்னன்னு சொன்னா, இப்படி நகையை காணையில இந்த மாதிரி நான் சியானாட்ட வந்து கேட்க போறேன், சுவேசன் தான் வந்து கேட்க மாட்டேன். சரி அவ வந்து இங்கே போயிட்டு வாங்க, கடைக்கு பக்கத்துல உடுப்பு கடைக்கு இங்கே போயிட்டாவா, அவ வார்த்தை வந்துருவா இப்ப வாங்க. அப்ப நேரடியா போயிருப்போம், போன் பண்ணி தான் கேட்ப மாட்டேன். அவ சொன்னா இல்ல வேணாம், நேரடியா வந்து நாங்க இந்த கேமரா வச்சு போட்டு கேட்போம் மாதிரி சொல்லியிருந்தா வாங்க போவோம்.
அப்பா
இதுல வச்சு சுபேசன் அப்பா வந்திருக்காரு, அவரை கேட்போம்.
அப்பா அங்க வச்சு சங்கிலியா இருந்தேன் நான் ஹாஸ்பிட்டல் சங்கிலியா. ஆ
என்ன
காணையிலே காணையில
என்ன கதையா
இவர் சொல்றாரு உங்கள்ட்ட காட்டுருந்தா அவண்டு சுவேசன்.
ஆ
அப்படி சொல்லிடுறேன் நான்.
அப்ப
நான் யார்கிட்டயோ கொடுத்தனா மறந்துட்டேன், அப்பாவோட கொடுத்தனா தெரியாது.
அவளையும் கேட்டவ அவள்கிட்ட கொடுக்கல, உங்களோட தந்த ஞாபகம்னு சொல்றான்.
எங்க அந்த உங்களுக்கு அது என்ன மறதியாடா?
இதுல போடுங்க உடுப்ப முதல் மழை
அப்ப என்னண்டு என்னண்டு
அவர் முதல் சொன்னான் இந்த பீச்சு
சிரிச்சு நிற்கிறது.
ஐயா பீச்சுக்கு போனா இல்லவா?
இங்க வாங்களேன்.
ஆ
பீச்சுக்கு போனவ தங்காட்ட கொடுத்த மாதிரி நான் நிக்கிறாள் இல்லையாண்டு சொல்றேன்.
ஆ சியான்ட்ட கொடுத்தீங்களோட
சரி
சியாண்ட கொடுப்பேன். அவன் வந்து அவன்
உங்கள்ட்ட ஞாபகம் வந்துடுறான் வந்தா வச்சிருங்கோன்னு தந்தேன்.
இவர் சொல்றேன் உங்களுக்கு சொந்த சில நேரம் அப்பாட்ட கவனமா கொடுத்தா அம்மாட்ட கொடுக்க சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்காண்டு.
என்ன இது? ஐயோ கேட, உங்களுக்கு ஒன்று தெரியல போங்க.
அவளை கைக்கால ஒன்றே காண.
இல்லையாக்கா உங்கள்ட்ட தந்தான்றானப்பா, ஞாபகப்படுத்துங்க.
அட வாழறப்ப பட்டணும் நாங்கள்
வாழ வாங்க இருக்கா?
சிரிக்கிற பிசருக்கு பிசருக்கு
ஆயிரம் காசு இங்க வாங்களேன்.
சிரிக்கிற உனக்கு என்ன தெரியும்?
நீங்க உண்மையா நீங்க சிரிச்சு கொண்டு நிக்கிறீங்க.
எனக்கு நல்லா தெரியாது துளைச்சா.
சீரியஸா சங்கிலி எத்தனை கொஞ்சம்
பாருங்க, உங்களுக்கு கவனம் இல்லையோ?
இவாதான் எடுத்து வச்சுக்கிறா போல இடம். சிரிச்சு நிற்கிறாய். ஆ நீ தான் எடுத்து வச்சுக்கிற. சிரிக்கிற யாரு சிரிப்பாராப்பா இந்த?
இங்க பாருங்க, நான் சிரிச்சேன், நீங்க கதைச்ச வரைக்கும் தான் நான் சிரிப்பு வந்தேன். இங்க வாங்க, வெட்டி போடுவேன் வாழை கொண்டு வந்து.
சிரிச்சு வந்து நிற்கிறா, நீ எடுத்து வச்சிருக்கிற போல. எங்க தம்பி?
இவ அப்ப மாறி உங்களை விரட்டுறதுக்கு நிக்கிறா தெரியல சும்மா.
என்ன லூசா உங்களுக்கு? அங்க சென்றது தான் நீங்க. நான் சொன்னேன், நானே சிரிக்கிறேன், நீங்க இந்த வாழால வெட்டுறேன் தான் நான் சிரிக்கிறேன். சரியே
யாரு சிரிப்பானாப்பா?
இல்ல ஐயா, இல்லைப்பா, அங்க வச்சு கலட்டி தந்துதான்.
1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா
இருங்க, அமைதியா கேளுங்க.
அப்ப நான் ஆட்டே கொடுக்குறான். என்ன கூட
யார் உன்னோட வந்தது ஆக்கள்?
எல்லாரும் தானே வந்தேன். யார் வந்தேன்? நான் தான் வந்தேன்.
சியானு கேட்டு பாருங்க இப்போ.
சியான் இல்லை,
யானுக்கிட்ட இல்லை, அவன் கொண்டு வந்தவன்றானுங்க.
அவன்கிட்ட கொடுக்கல.
அப்போ உன்கிட்ட கொடுத்தியோடா அவன் உன்னோட பிரியன்
பிரியாண்டிவா
பீச்சால வந்தவங்க இங்க அண்ணா வீடு வேற வந்தவையா வந்து எங்க பொக்கேட்டுகள் வச்சு நாங்கள் அதில் நான் மட்டும் தயாரிச்சு கொடுத்தோம்.
கேட்க வச்சுறான் அங்க.
கல்ல ஜவன் தங்காட்டி என்ன தான் சொன்னான் உங்களுக்கு.
உங்கள்கிட்ட
என்ன தெரியும்? வந்து கடை நேரமே காய்ச்சிங்க நீங்கள்.
அதோட இவ உண்மையா வா சொன்னா என்ன சொல்லுவாங்க? உங்கள்கிட்ட தான் கொடுத்து இப்ப என்னன்னு தான் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட கொடுத்துருப்பேன். அதான்
பழக்க வழக்கம் உங்களுக்கு என்ன உண்மையா என்ன பழக்கம் உங்களுக்கு?
இதோட எத்தனை நாள்
ம்.
ஆ எத்தனை நாகுல இருந்துச்சு.
சும்மா ஏதோ காசுண்டா சும்மா வர வருது. ஒரு 5 ரூபா 10 ரூபா 50 ரூபா உழைக்கிறதுனாலும் பெரிய காசு.
நீங்க தான் அடுத்து கொண்டு வரீங்க.
என்ன செத்த விட்ட என்னோட வந்து கதைக்கே இல்லையோ.
ஐயோ, அப்பா சிரிச்சு கொண்டிருக்கிறாப்பா.
அவ தான் எடுத்து வச்சிருக்கா, எனக்கு தெரியும்.
சிரிப்பு இல்லை. இங்க வாங்க முதல்ல இதை சொல்லிட்டோம் சும்மா கதை.
நீங்க வடிவா யோசிச்சு பாருங்க எங்க.
சரி ஆகணும் அடிக்கணும்.
சொல்லிட்டு போ, பாடியா
நீங்க சிரிச்சு சிரிச்சு கொண்டு நிக்கிறீங்க.
ஆ
இதோட ரெண்டு அது முதல் ஒரு சங்கிலி, அப்புறம் இந்த தை மாசம் ஒரு சங்கிலி, இப்போ ஒரு சங்கிலி.
ம். இவன் கொண்டு அடைய வச்சுட்டாங்க.
ஆடு
அவன் அந்த பழக்கம் இல்லைங்க. என்ன நீங்க கதைக்கிறீங்க?
அப்ப நீ அடுத்த நீ அப்ப யாரு நீ போல எனக்கு பீச்சுக்கு போனியா பீச்சுக்கு?
அவன் நான் போறேன், கதைச்சு போறீங்க.
அவ வரையில பீச்சுக்கு, நீங்களும் வரையில பீச்சுக்கு.
அப்ப ஆ நீ யார்கிட்டயோ கொடுத்தா அண்ணாட்ட கொடுத்தேன்.
நீ என்ன சுபேசன் நீங்கால வந்து அதுல ரங்கி வந்து பொக்கெட்டுக்கால எடுத்த
அண்ணாட்ட கொடுத்தேன்.
அண்ணாட்டே நானே கொடுக்குறேன்.
கொடுத்தோன்னு சொன்னேன்.
அண்ணாட்டே
அப்போ பேர்ஸ் எங்கேயோ இதுக்குள்ள கிடக்குன்னு சொன்னேன். அப்போ அந்த அவனுக்கு பின் வாங்கி கொடுக்க சொல்ல சாப்பிட்ட நீ என்கிட்ட வந்து.
ஐயா இந்த கதையை கேளுங்க, கதையை கேளுங்க,
அப்போ நீ சொன்ன பேர்ஸு அதுக்குள்ள கிடக்கு.
பாரதி கிடந்து
ஓ, அப்போ பொக்கெட்டுக்கு என்ன நகை வைக்கிற நீ பொக்கெட்டு?
இந்த கதையை கேளுங்க. வடிவா நிதானமா. நான் நீங்க கதைச்சது தான் சிரிப்பு வந்தேன். இந்த கதையை இருக்க கேளுங்க.
ஓ, இந்தா போ.
இந்த போன் வந்து கிடக்கு.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஆறு
இந்த கதையை வடிவா கேளுங்க.
இங்கே இங்கே
என்ன நடந்தா, இவன் அங்கெல்லாம் குளிச்சு குளிச்சு போட்டு சங்கிலியால் கலட்டினதாம்.
ஹலோ, அம்மா விட்டடா.
இவன் அவன்கிட்ட கொடுத்ததாம். இவன் அங்க கொடுத்தது கொள்ளட்டு அது இல்லை. அப்புறம் இங்க ரங்கி வந்து வாசல்ல அண்ணாவின் வாசல்ல அதுல நீங்க நிக்க உங்களோட தந்தான் தான் சொன்னவன். அதை தான் உங்களை பார்த்து இருந்தவன் கேட்கறதுக்கு உங்களோட தந்தாண்டா சொல்றான் நினைவா.
என்ன நானே
ஆ
எனக்கு அப்படி இல்லைம்மா, நான் ஆட்டை கொடுத்தேன். நான் நித்திர வரையிலையா அவ்வளோதான்.
என்ன தந்திருந்தா உன்னை விலைக்கே கொடுத்து விட்டுருப்பேன்.
ஆ
உங்கள்கிட்ட என்ன
நீங்க மறந்து போயிருந்தாங்க. நீங்க பற்றி மண்ணுக்க போட்டு
சின்ன
மறந்து போனேன்டா, மறந்து போகிறேன் காய்ச்சி நிற்கிறேன்.
நீங்க இல்லைன்னா இல்லைன்னா விடுங்க.
இல்லை, நான் முதல் முந்தைய மறைப்பாளர் அந்த குடிக்கிறது.
நீங்க சிரிப்பு காட்டி கொண்டிருக்கிறீங்க.
உங்களோட கதைக்கு தானுங்க நான் சிரிப்பு வருது.
சிரிப்பு வேறு இல்லை. நீங்கள் உங்கள்கிட்ட தான் தந்திருக்கலாம் போல இருக்கு. நீங்கள் மறந்து.
சீ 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 கதைக்கு சிரிப்பு வரையில.
என்னடா தெரியல, என்னடா தெரியல.
இல்ல இங்க வாங்க.
நான் தந்த திரையை கொடுத்துருப்பேனே.
அப்ப ஒருவேளை உங்கள்ட்ட தந்திருந்து நீங்க நைஸ் அவர் சாப்பிட்டீங்களோ தெரியல.
துறப்பதான் துறப்பதான்
ஆ
என்னடா தெரியல.
அப்போ எங்கே போனது அந்த எனக்கு என்ன தெரியும்?
நீங்க யோசிச்சு பாருங்க. என்னோட தந்த நீங்களும் அல்ல அங்கே யாருன்ட்டு கொடுத்தீங்களோ? அந்த உடுப்பு மாதிரி தான் கதை. சேன் எடுத்து உங்களோட தர நீங்க எடுத்து செல்லாட்டா கொடுத்து அங்கே கொடுத்து இங்கே கொடுத்த மாதிரி தான் கதை.
துறப்பு கிடக்காதுல.
என்ன உடுப்பு?
உடுப்பு எடுத்துன்னு வந்தாச்சா?
ஓ உடுப்பு கொண்டு சியான் தர இல்லை.
உடுப்பு என்னட்டே யாரப்ப தந்த?
அவன் சுயா கொடுக்கலையா அவருக்கு?
ஆ இவர் போய் அங்கே எடுத்தவர் என்ன?
இல்லை இல்லை, செல்லா காட்ட கொடுத்ததா அவன்.
சரி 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 சரி.
வேதன் சங்கிலிக்கு என்னன்னு சொல்லிருப்பாங்க முதல்ல.
நீங்க
ஆ
வரணும் நிக்காம சங்கிலிக்கு என்னன்னு சொல்லிருப்பாங்க.
யோசிச்சு சொல்லடா பாடியை விட்டுட்டு
சரி
வருமந்த பொட்டேன்னா சங்கிலி தான் நடுக்கத்துல.
என்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்க?
இது என்ன பிரச்சனை?
ரெடி தான் சொல்ல இதோட ரெண்டு தோல்
ஒரு பவன் சங்கிலி என்றால் கூட காசு இருக்குமா அவருக்கு?
எவ்வளோ நீங்க உங்களுக்கு தானே மித்தவங்களுக்கு
வித்த உங்களுக்கு அந்த வித்தான்னு சொல்றீங்கம்மா நீங்க.
இல்லை, முந்தி விற்று நாங்கள் தான் 25,000 30,000 ரூபாய்க்கு போனால் எங்கேப்பா உண்மையா? அப்போ எனக்கு என்ன விசாரா இருக்கு? அது மறதி என்ற ஒன்று ஒரு இருக்காப்பா.
அப்படித்தான் மறதி. அவன் மறதியெல்லாம் கொடுத்துருக்குறான். அந்த பீச்சுக்கு குளிச்ச மறதி தானே, அதில் மறந்து போனானாக்கும். அவனுக்கு என்ன, அவன்
வயிற்றுல
இந்த வயிற்றுறப்ப வச்சுட்டே மறந்து போயிருக்கிறான்.
அவருக்கு தாங்க
அப்போ மேந்தன் இதெல்லாம் தெரியும்.
வடிவா 40 பாருங்க சேதன். இதுல முதல்ல இருங்க, முதல்ல ஒரு இடத்துல
உடத்தை இருங்கடா, எனக்கு அலுவலா இருக்கு சரி.
படியில தான்
நான் என்ன
ஆயிரம் கொடுத்தாண்டு யோசிக்கடா.
சங்கிலி என்னோட தராம நீங்க வச்சு என்ன
வாங்க பின்ன.
நீங்க சோறா இல்ல தான்.
துளைச்சி போட்டு என்னோட காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க நீங்க?
நீங்க சும்மா விரட்டாங்க பாவ சண்டை பிடிக்க போகுது ரெண்டும்.
இல்ல இவர் இந்த அக்கறை இல்ல ஒன்றும் இல்ல சொல்றவளே
இல்ல இல்ல, இங்க சங்கிலியா ரெண்டு பேரும் எடுத்து வச்சுன்னு எங்களோட விளையாடி கொண்டீங்க.
நான் வந்தால் சொல்லியிருப்பேன்.
அதான்
உங்களுக்கு நல்லது.
கேமரா.
நான் அங்கே வச்சு கொண்டு நிற்கிறதுக்கு அப்படின்னா நான் உங்கள்கிட்ட தந்ததே விட்டுருப்பேன்.
அதுதான் இப்ப இவாதான் சொல்ற, நாங்க சொல்லிடுவோம் உங்கள்ட்ட இப்ப இவாதான்
இல்லை, இவா வாரான்னு சொல்லிக்க நான் வாட்டை கொடுத்தே விட்டுருப்பேன்.
நீங்க மறந்துருப்பீங்களாப்பா?
நான் ஒன்றும் மறக்கிறதுக்கு ஆளாக இருந்தால் இப்போ அப்படியே நான் இதில் இருந்து நான் என்ன கேட்க மாட்டேங்கிறப்ப நான் அப்படி ஞாபகமாக தான் இப்போ இருக்கிறேன்.
இதுல இருங்க, முதல்ல நான் ஞாபகமா கேட்க. இதுல இருங்க.
முந்தைய மாதிரி இருந்தேன்.
நான் இதுல இருங்க கேட்க.
நீங்கள் எவ்வளோ காசுகளை களவெடுத்துக்க முந்தி என்ன பொக்கெட்டில் காசு களவெடுக்கு, எவ்வளோ காசு களவெடுக்கிறது?
ஐயோ, இங்க வாங்க. எவ்வளோ எவ்வளோ ஆசை இங்க வாங்க, இங்க வாங்க, முதல்ல இங்க வாங்க.
2000 3000 2000 3000.
நீங்க முதல்ல இங்க வாங்க. உங்க
நான் இங்கே உப்பு அள்ள போகிறேன் பத்தொன்பது. நான் இந்த ஆயிரம்.
ஐயோ, இந்த லட்சக்கணக்கா களவெடுத்த மாதிரி உங்க
நீங்க 1000 2000 களவு எடுத்துருப்பீங்க வந்து போறதுக்கு அவர் கடுப்பாயிட்டாரு.
அம்மாக்கு வாழ
ஓகே, அவர் பிடிச்சி வாழால விட்ட போற.
அந்த வாள் கொண்டு வந்தது
ஆனா அவர் மட்டும்தான் நல்ல உண்மையாவே அந்த சங்கிலியை காணலன்னு ஒரு பெரிய ஒரு நல்ல ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தவர்.
என்ன வாழா?
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் கேட்டாயிருந்தாங்க, ஃப்ராங்க் வீடியோ செய்ய பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து சுபேசனையும் அவ்வளோத்துக்கு கண்டு இதாக செய்யலாம் போயிட்டு மற்ற வந்து சியானாவையும் செய்ய மாட்டேன். ஆனால் வந்து கடைசி கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பிளானே இல்லாமல் ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட சிக்கிட்டேன். மாமாவுக்கு வந்து நாங்கள் பிளானே போடல, நாங்கள் வந்து வந்துட்டு ஆள் வரத்தான் நாங்கள் நைஸாக டக்குன்னு அவரை கூப்பிட்டு வச்சு அவரை வச்சிருந்தது. ஆனால் அவர் தான் உண்மையாக வந்து நகையை காணையிலன்றதுக்குரிய நல்ல ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, அவங்க எப்படி எல்லாம் பேச்சு விடுது, வாளால வெட்டி விட்டுருவேன்ற, மற்ற என்ன அரைஞ்சு விட்டுருவேன்ற, அப்ப நீ தான் களை எடுத்திருப்ப
இல்ல, வாள் கொண்டு வந்தவர் வேற தேவைக்கு. அப்ப அதான் வாள் நினைவு வந்தது.
வந்திருக்கு. அந்த கையில வாள் கொண்டு வந்தார் சரியா. இந்த வந்து மாமா எங்கள்கிட்ட மாட்டிட்டார், மாமாட்ட மாமி மாட்டிட்டான் இன்றைக்கு. ஓகே, உண்மையா அந்த வீடியோ பிராங்க் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு சொன்னா பிராங்க் வீடியோன்ற சில பேர் வந்து சொல்லி வச்சு செய்யறது. நாங்கள் வந்து இதுல வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒருத்தருக்குமே சொல்லாம செஞ்சு இதுதான் வந்து உண்மையான எல்லாத்துக்கும் ரியாக்ஷன்லாம் இருந்திருக்கு. என்ன அதே போல வீடியோ முடித்துக்கொள்வோம். பாப்போம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் சுவேசனை வந்து விரட்டில் ஒரு கேமரா கொண்டு வேற எங்கேயும் தூர வச்சு ஒழிச்சிட்டு தான் நாங்கள் வந்து செய்யணும். அதே போல இன்னொரு டைம் வந்து கட்டாயம் வந்து சுவேசனை உண்மையாக வந்து நல்ல இதா ஆக அவர் நல்லா பயப்படக்கூடிய மாதிரி ஒரு பிராங்க் வீடியோ செய்யலாம். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்கள் சரி. பாய்.